வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக லோ பட்ஜெட் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன பட்ஜெட்டில் என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் சொல்லிக்கிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாநல்லூர் போகிற வழியில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி ஒரு 100 மீட்டர் முன்னாடி இருக்குது. நியர்பை பாலா அன்கோ ஃபிஃப்டி சில்க்ஸ் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ்னு போட்டால் போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ. அதிக என்கொயரியில் இருந்த வெஹிக்கிள்ங்க அது. 2009 மாடல். காரோட கண்டிஷன் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த வண்டி லோக்கல் கஸ்டமருக்கு லோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணக்கூடிய வெஹிக்கிள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புதுசு போட்டிருக்காங்க. இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஒரு VXI variant, நாலு power window, power steering, AC எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ரியர் பாருங்கள், ரியரும் ரொம்ப நீட்டாக இருக்குது. லாக்கில் இருக்குது, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,78,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். கையில் ஒரு 30,000 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக லோக்கல் கஸ்டமருக்கு லோன் பண்ணி தரலாம். இது போக நெக்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எஸ்டீம் இருக்குது. எஸ்டீம் 2006 மாடல், VXI variant தான் அதுவும். இது ஒரு லோ டவுன் பேமெண்ட்லேயே லோன் பண்ணி தரக்கூடிய வெஹிக்கிள் தான் லோக்கல் கஸ்டமருக்கு. வெளியூர் கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே லோன் பண்ணிக்கங்க, இல்லை ரெடி கேஷ் பண்ணி கூட எடுத்துக்கங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். AC, power steering, power window வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. செட்டு வந்துடும், செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப நீட்டாக இருக்கும். 2007 மாடல் இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,08,000 தான் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Tata Vista, 2010 model. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டீசல் வெஹிக்கிள். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி, பவர் ஸ்டீரிங் வந்துடும். ரியர்லையும் நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட 1,28,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன் இந்த வண்டியோட ப்ரைஸ். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle all new Figo இருக்குது. அதிக என்கொயரியில் இருந்த வெஹிக்கிள். 2013 model, 14 registration, single owner, local registration, Tiruppur நம்பருங்க. வெஹிக்கிளோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். TN 39 BX 3064.
வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். Company music system, ABS, airbag, alloys மட்டும் வராது. இது டைட்டானியமில் அலாய்ஸ் வரும். டீசல் வெஹிக்கிள்ங்க. டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கேன். 4 நாள் போயிட்டு இருக்கு. 3,78,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். இது போக இன்னும் ஒரு ரெண்டு வண்டி லோ பட்ஜெட்டில் இருக்குது. அந்த வண்டியோட டீட்டெயிலையும் கட்டுறேன், அப்படியே வாங்க பார்க்கலாம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஓட்டி பழக அதிகமாக என்கொயரி பண்ணி இந்த மாதிரியான ஒரு வெஹிக்கிள் எஃப்சி லைவ்ல. வண்டியோட நம்பர் பாருங்கள், TAB 4005, fancy number தான். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் வந்து ஒரு நியூ லுக்லேயே இருக்கும். சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்பிஜியோட இருக்குது. இந்த வெஹிக்கிளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய் மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் இருந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் சாண்ட்ரோ, 2003 மாடல், ரெண்டு ஓனர், கஸ்டமரோட வெஹிக்கிள், பார்க்கிங் வெஹிக்கிள். ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், இதுவுமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். சீட் கவர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதில் இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Power steering, power window, AC வந்துடும். ரியர்லையும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி தந்துடலாம். போட்டிருக்க எல்லா வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியல் பண்ணியே கொடுத்துடலாம். எல்லா வண்டியுமே கஸ்டமரோட வெஹிக்கிள் நிறைய இருக்குது. கஸ்டமரோட வெஹிக்கிள் நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட ப்ரைஸ் பேசியே நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணிக்கங்க. Thank you.